இப்போ தான் முழிச்சேன். முழிச்ச உடனே ஒரு யூடியூப்பில் வீடியோ போட்டிருக்கேன் காலையில கூட. அதில் ஒரு கமாண்டு, அருமையான கமாண்டை பார்த்தேன். ஏன்னா நான் கமாண்டை வந்து எல்லாத்தையும் ரொம்ப முக்கியமாக பார்ப்பேன். அந்த கமாண்டில் சூப்பர் கமாண்ட் வந்துருக்கு பார்த்தீங்களா? நீ வாழ்க்கையில் பழைய மாதிரி நீனும் பிச்சை எடுக்கணும் ஆசை. அவனுக்கு ரொம்ப ஆசைப்படுறானா. ஆ என் தங்கம், நீ வாழ்க்கையில் நீ எங்கேயோ போயிடுவாள, அடுத்த முன்னேற்றத்தை பார்த்து நீ பிச்சைன்னு சொல்கிறா பார்த்தியா? என் செல்லக்குட்டி, உனக்கு ஒரு முத்தம் கொடுக்கணும். இந்த முத்தம் வந்து உனக்கு கன்னத்தில் கிடையாது, இங்கே கிடையாது. அந்த முத்தம் வந்து அந்த முத்தத்தை வச்சுட்டு நீ சந்தோஷமா ஏறி பேதியில் போவான், பேதியில் போவான். ரொம்ப பேதி பேராம உனக்கு.
ஏல மனுஷன் நிம்மதியா வாழறதுக்கு எங்க ஐயா ஒரு ஐடியா சொல்லுவாரு, அது என்னன்னு கேளுங்க. ஏ மனுஷன் நிம்மதியா வாழறதுக்கு என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? மருந்து குடிச்சு சாகணுமாம்ல. பால் நல்ல பால் குடிச்சு சாவுங்க. ஆமா, எங்க ஐயாவே நிம்மதியை தேடி அழைச்சிக்கிட்டு தான் இருக்காரு. ஆனா சாவு மட்டும் வர முடியாது.